Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையான verkadalai chutney தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு தோசையோட சாஃப்டான இட்லி, நல்லா தோசை மொறு மொறுன்னு வச்சு சாப்பிட்டிங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான verkadalai chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடிஉரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 8 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு நான் 4 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு அது கூடவே 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் காரம் இருக்காது, நம்ம chutney அரைச்சி எடுக்கும்போது நல்லா நிறம் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இல்லைனா கூட விட்டுடுங்க, பரவாயில்ல. இப்போ இந்த வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்த பிறகு ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை பிச்சு போட்டு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ நீங்கள் வதக்கும்போது அந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு chutney ஆற விட்டுடலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காவை சேர்த்துட்டு நீங்கள் துருவி சேர்க்குறதெல்லாம் சேர்த்துக்கலாம். பல்லு பல்லாக போட்டுக்கிறதால தண்ணி சேர்க்காமல் பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு துருவன மாதிரி தேங்காய் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வதக்கி வச்சுருந்த chutney யை சேர்த்துட்டு அது கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ chutney பார்த்தா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி கப்பை அலசியிருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த chutney கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக chutney தாளிக்கிற மாதிரி தான் தாளிச்சிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா 2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வேர்க்கடலை சேர்க்குறதால வாயுக்குமே நல்லது. இப்போ கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்ல சுவையான verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.